சிவாய நம. திருச்சிற்றம்பலம். வாழ்க வளத்துடன். உங்கள் சக்திஜி. அன்பின் நற்காலை வணக்கம். பெற்றோரை நேசிப்போம், நல்லதே நடக்குங்க. சிவாய நமக. நம்ம ஆசைப்பட்ட பொருள் எல்லாமே நமக்கு கிடச்சிடுச்சுன்னா சந்தோஷமாக இருப்போம்னு நினைக்கிறது சரியான விஷயம், சிறப்பான விஷயங்க. ஆனால் அது கிடச்சா துன்பம் வரும், மீளா பிரச்சனைகள் வரும் அப்படின்ற காரணத்தால் தான் இறைவன் அந்த விஷயத்தை தள்ளி வச்சு நமக்கு எது உரித்தானது, சரியானது, சிறப்பானதுன்னு தேர்ந்தெடுத்து நமக்கு இறைவன் தருவாருங்க. அதை மனப்பூர்வமாக ஏற்றுக்கிட்டு அதில் இருக்கக்கூடிய நிறை குறைகளை சரி பண்ணிவிட்டு நம்ம வாழும்போது மகிழ்ச்சி, ஆனந்தம், சந்தோஷம் எல்லாமே நம்மளை தேடி வரும்னு புரிஞ்சிக்காத இறைவனை குறை சொல்லி நிந்திச்சுக்கிட்டு கிடைச்ச பொருளையும் தவற விட்டுட்டு கிடைக்காத பொருளையும் ஏங்கிக்கிட்டு வாழ்க்கையை வாழறது என்ன வாழ்க்கைன்னு ஒரு வினாடி யோசித்து பார்த்தா சிறப்பாக இருக்குங்க. ஆனால் கிடைச்சது எல்லாம் சந்தோஷம் தரும்னு சொல்ல முடியாது, கிடைக்காது எல்லாமே கஷ்டத்தை தரும்னு சொல்ல முடியாதுங்க. இதில் மகிழ்ச்சின்ற வார்த்தை எங்கே ஒளிஞ்சிக்கிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கிடைச்ச பொருளை நம்ம அனுபவிக்க முடியலையே, கஷ்டமாக இருக்குது, துன்பமாக இருக்குது, துயரமாக இருக்குது, இறைவன் ஏன் இப்படி நம்ம செய்து வச்சுருக்காருன்னு நம்ம கஷ்டப்படுறோம் இல்லைங்களா? அது இறைவனுடைய செயல் இல்லைங்க. நம்ம செய்து வச்சதுக்கான முன் ஜென்மத்தில் என்ன நம்ம செய்து வச்சுருக்கோமோ அதை தான் இறைவன் நமக்கு இப்போ திருப்பி தராருன்னு புரிஞ்சுக்கிட்டால் போதுங்க. நம்ம என்ன விதைக்கிறோமோ அதை தான் நம்ம அறுவடை பண்ணுவோம் அப்படின்றது ஒரு சின்ன பழமொழி இல்லைங்களா? அந்த மாதிரி நம்ம செய்து வச்சு ஏற்ற அந்த பலாபலனை தான் இறைவன், கர்மா பலனை தான் இறைவன் நமக்கு தேர்ந்தெடுத்து இதுலேயும் நம்ம ரொம்ப சிரமப்படுறோன்னு நினச்சி தேவையானதை சிறப்பாக நமக்கு இறைவன் தராரு. அதில் பயணிக்காமல் பயன்படுத்தாமல் அதையும் நொந்துக்கிட்டு இறைவனையும் கஷ்டப்படுத்திட்டு நம்ம என்ன சாதிக்க போகிறோன்னு ஒரு வினாடி யோசித்தா போதுங்க. இறைவன் நமக்கு தந்த அனைத்தையுமே சிறப்பானதுன்னு மனமாற ஏற்றுக்கும் போது துன்பங்கள் நிச்சயமாக அந்த இடத்த நிரப்ப நினைக்காதுங்க. உணர்ந்து புரிஞ்சு செயல்படுவோம், எல்லாம் நன்மைக்கு, இதுவும் கடந்து போகும். மாற்றம் என்ற வார்த்தையை தவிர எல்லாம் மாறும்ன்ற பழமொழிக்கு ஏற்ற மாதிரி எல்லாமே இறைவன் நமக்கு சரியாக சிறப்பாக தருவாருங்க. நம்ம முன் ஜென்மத்தில் செய்ததுக்கான பலாபலனை தான் இப்போ நம்ம அனுபவிக்கிறோன்னு புரிஞ்சுக்கிட்டு இந்த பிறவிலையும் இனி எந்த தவறும் தீங்கும் மற்றவங்க மனதை காயப்படுத்துகிற மாதிரியும் துன்பங்களையும் செய்யாமல் இருந்தாலே போதுங்க. நமக்கு அடுத்து எல்லாமே சிறப்பாக நடக்குங்க. எண்ணம் அழகானால் எல்லாம் அழகாகின்றது மனித வாழ்க்கைக்கு ரொம்ப பொருத்தமான உதாரணம், வாழ்க்கைக்கேற்ற வார்த்தைங்க. புரிஞ்சு செயல்படுவோம். நமச்சிவாய நற்றுணையாவது நமச்சிவாயவே. பெற்றோரை நேசிப்போம். வாழ்க வளத்துடன். சிவாய நமக்கு. திருச்சிற்றம்பலம்.